விராதன் வருகிறான். விராதன் விராதன் ஒருத்தன் வந்துட்டான். அந்த விராதன் சீதையை அபகரித்து கொண்டு போய்விட்டான். தூக்கிட்டு போறான் சீதையை. ராமன் அழ ஆரம்பிச்சுட்டார். எத்தனை கஷ்டம், ஒரு சமயம் கலங்கியே போயிட்டாராம் பெருமாள். நமக்கு தான் எத்தனை கஷ்டம். நாளைக்கு ராஜான்னு சொல்லி பட்டாபிஷேகத்துக்கு எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணி வச்சிருந்தா திடீர்னு காட்டுக்கு போன்னு அனுப்பிச்சுட்டா. இங்க வந்த உடனே பாருதோ விராதன் ஏதோ நமக்கு தொந்தரவெல்லாம் கொடுத்துட்டு இருக்கான் அப்படின்னு ஒரு சமயம் ராமனே கலக்கமுத்தார். லக்ஷ்மணன் சொல்றானா, எனக்கு அயோத்தியிலேயே அத்தனை கோபம் கைகேயி மேல வந்தது, அவரை முடிச்சுடுறேன் பாருன்னு தான் நான் புறப்பட்டேன். அந்த கோபத்தை நீர் அங்கே அடக்கிட்டீர். அப்ப அடக்கப்பட்ட அந்த கோபம் இப்போ உள்ள இருக்குதான் இருக்கு. தோ ஒருத்தன் ஆட்டிருக்கான், இவங்கிட்ட காட்டுறேன், இந்த விராதனை நான் விடமாட்டேன் அப்படின்னு லக்ஷ்மணன் போகிறான். விராதன் அப்போது பேச ஆரம்பிக்கிறான். சதஹ்ரதை ஜெயன் அப்படின்னு ஒரு தம்பதி, அந்த தம்பதிக்கு நான் பிள்ளையாக பிறந்தவன். கடுந்தவம் இயற்றி பிரம்மாவினிடத்திலே நான் பல வரங்களை பெற்றிருக்கிறேன். என்னமோ என்ன கொன்னுடுறேன்னு நீங்க ஓடி வரீங்களே, அதெல்லாம் உங்களால எதுவுமே செய்ய முடியாது. போங்கோ, இந்த பெண் என்னோட இருக்கட்டும், நீங்கள் வந்த வழியே போய் உயிரை காப்பாற்றிக் கொள்ளுங்கள் அப்படின்னு அவன் வார்த்தை சொல்றான். அப்புறம் ராமன் சற்றே தெளிந்தவனாய், முதல்ல கொஞ்சம் கலக்கமுற்றார், அப்புறம் தெளிந்தவனாய் ராமன் அம்புகளை எல்லாம் பிரயோகம் பண்றார். எத்தனை அம்பு அடிச்சாலும் அவன் கீழே விழறதாவே தெரியல. கடைசியிலே அவனையும் வீழ்த்துகிறார்கள். அவன் சொல்றான், நான் ஒரு கந்தர்வன், சாபவசத்தாலே இந்த மாதிரி நான் சுத்தின்னு இருக்கேன், அதனால தான் எனக்கு இப்படி ஆகி போச்சு அப்படின்னு அவனுக்கு சாப விமோச்சனம் ராமனாலே ஏற்படுங்கிறது எனக்கு ஏற்கனவே சொல்லி வச்சிருக்கா. நீதான் புருஷோத்தமன், என்னை நீதான் காத்தாய் அப்படின்னு விராதன் கையை கூப்பிட்டு அவன் கிளம்பி போடுறான். அதுக்கு மேலே அவன் சொல்லுகிறான், இங்கேருந்து நீங்க நேர போங்கோ, சரபங்கர்னு ஒருத்தர் இருக்கார், அவர் ஆசிரமத்துக்கு போங்கோ அப்படின்னு அவன் வழி காட்டுகிறான்.